இறைவா, இதென்ன சோதனை? ஆண்டவா, இந்த கிழிந்த துணியை எப்படி துவைப்பது? கல்லிலே போட்டு கசக்கினால் மேலும் கிழிந்து விடுமே. அப்படியே பெயருக்கு துவைத்தாலும் இந்த பெரும் மழையில் எங்கே உலர வைப்பது? என்ன செய்வது? அடியவர் வந்து கேட்டால் என்ன பதில் சொல்வது? ஐயோ, பெரும் பழிக்கு ஆளாகி விடுவேன் போல் இருக்கிறதே. இறைவா, இதென்ன சோதனை? என்னை ஏன் இப்படி படாத பாடுபடுத்துகிறாய்? கல்லால் அடித்தவனுக்கும் காலால் மிதித்தவனுக்கும் கருணை காட்டினாயே. நான் கண்ணீர் விட்டு கதறுகிறேனே, எனக்கு ஒரு நல்வழி காட்டக்கூடாதா? ஏன் மௌனம்?
அப்பா, பெருத்த மழை, மேலாடையின்றி நனைகிறேன். என்னப்பா, துணியை துவைத்து விட்டாயா? சீக்கிரம் கொடு.
என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி.
என்ன தவறு செய்து விட்டாய்? எதற்காக உன்னை மன்னிப்பது?
நடக்கக்கூடாதது நடந்து விட்டது.
நேரத்தை கடத்தாதே, மழையில் நனைந்து சாகிறேன். என்ன நடந்தது?
உங்கள் துணியை என்னால் துவைக்க முடியவில்லை.
நான் தான் அப்போதே சொன்னேனே, கேட்டாயா? நேரம் காலம் கெடுவைக்காதே என்று. பாதகமில்லை, துவைக்காவிட்டாலும் பரவாயில்லை, என் துணியை கொடுத்து விடு. போர்த்துக் கொண்டு எங்காவது சத்திரம் சாவடி போய் ஓய்வெடுக்கிறேன். என்னால் இப்படி மழையில் நனைய முடியாது.
உங்கள் துணி இனி தங்களுக்கு உபயோகப்படாது சுவாமி.
பாவி, ஏன் அப்படி சொல்லுகிறாய்?
துரதிருஷ்டவசமாக அது துண்டு துண்டாக கிழிந்து விட்டது.
கிழிந்து விட்டதா? எனக்கென்று ஒரே ஒரு துணிதானே வைத்திருந்தேன், அதுவும் போய்விட்டதா?
கவலை வேண்டாம், சற்று பொறுங்கள். என் வீட்டில் புது துணிகள் வைத்திருக்கிறேன். ஒரு வினாடியில் கொண்டு வந்து விடுகிறேன்.
அறிவற்றவனே, பிறர் கொடுக்கும் எந்த பொருளையும் நான் யாச்சகமாக வாங்குவதில்லை என்று அப்போதே சொன்னேனே, மறந்து விட்டாயா?
எனக்கு நான் கொடுத்த துணிதான் வேண்டும்.
எதிர்பாராமல் நடந்துவிட்ட இன்னலுக்கு நான் என்ன செய்ய முடியும் சுவாமி?
இல்லை, நீ வேண்டுமென்றே என்னை சங்கடத்தில் ஆழ்த்தி இருக்கிறாய். நான் துணியை கொடுக்க மறுத்தும் பலவந்தமாக நீயே அதை வாங்கிக் கொண்டு என்னை பழி தீர்த்திருக்கிறாய். மோசக்காரா, நீ சிவனடியார்களுக்கு தொண்டா செய்கிறாய், பெருத்த துரோகம் செய்கிறாய். இதுதானா உன் கொள்கை? நல்ல கொள்கை. எத்தனை அடியவர்களின் துணிகளை வாங்கிக் கொண்டு அவர்களை ஏமாற்றினாயோ, எத்தனை பேர் மழையிலும் குளிரிலும் இன்னல் பட்டு மாண்டார்களோ. ஈஸ்வரா, உன் தொண்டர்களுக்கு துரோகம் செய்யும் இந்த பாவிக்கு தக்க தண்டனையை நீயே கொடுத்து விடு.
போதும் சுவாமி, போதும். என்னை திட்டுங்கள், உங்கள் கையாலேயே என்னை கொன்று விடுங்கள். ஆனால் என் தொண்டையும் நான் கொண்ட கொள்கையும் தவறாக பேசாதீர்கள். என்னால் தாழ முடியாது, அது என்னால் தாழவே முடியாது. ஆண்டவா, உன் அடியவரிடம் தீயவர் என்று பெயர் பெற்ற பிறகு இனி நான் உயிர் வாழ்ந்து பயன் என்ன? அடியவரின் புண்பட்ட சொல் கேட்டு நான் அணுவணுவாக சாகிறேன். என்னை இப்படி சித்திரவதை செய்யாதே, வேடிக்கை பார்க்காதே. இறைவா, ஒரே நொடியில் நீ கொடுத்த உயிரை நீயே எடுத்துக்கொள்.
திருக்குறிப்பு தொண்டனே, எழுந்திரு. உன்னை சோதிக்கவே யாம் இப்படி ஒரு நாடகம் ஆடினோம். எத்துணை இன்னல்கள் வந்தாலும் உனது கொள்கையிலிருந்து நீ மாறுபடுகிறாயா அல்லது நிலையாக நிற்கிறாயா என்பதை பார்க்கவே யாம் உன்னை சற்று கடுமையாகவே சோதித்தோம். இனி கவலை வேண்டாம். எனக்கு எவ்வளவோ பக்தர்கள் தொண்டு செய்கிறார்கள். ஆனால் ஏழ்மை நிலையிலும் நீ செய்த தொண்டு மாபெரும் தொண்டு. இனி எவ்வித குறையுமின்றி புகழ் பொருள் அனைத்தையும் பெற்று எனது அடியவர்களுக்கு தொடர்ந்து தொண்டு செய்து வருவாயாக.
இறைவா, என் தொண்டின் மகிமையை நான் இன்றுதான் புரிந்து கொண்டேன். இந்த எளியவனுக்கும் காட்சி தந்த கருணையின் வடிவே, இனி நான் எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் உன் திருவடியை வணங்கும் தொண்டனாகவே பிறக்க அருள் புரிய வேண்டும்.
அவ்வாறே அருள் செய்தோம். பிறர் குறிப்பறிந்து தொண்டு செய்வதால் திருக்குறிப்பு தொண்டன் என்ற பெயர் உனக்கு சாலப் பொருந்தும். வாழ்க நீ பல்லாண்டு, வளர்க உன் தொண்டு.